காந்தம்மாவுக்கு புடிச்ச மாதிரி விதவிதமா சாப்பிடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க பெரிய பணக்காரரா இருந்ததுனால ஹோட்டல்ல இருந்து விதவிதமா சமையல ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு திருப்தியே ஆகாது. என்ன ரங்கம்மா, நானும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. இருந்தாலும் உனக்கு திருப்தி ஆகல. இப்ப என்ன பண்ணணும்? என்ன எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ஆமா, எதுக்காக நீ ஹோட்டல்ல இருந்தெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிடுற? உனக்கு விதவிதமா சமைச்சு போட மருமக காஞ்சனா இருக்கிறால, அவகிட்ட சொன்னா உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு போட போறா. என்ன குழம்போ என்னவோ, அவ சமைக்கிறது எனக்கு ஏனோ பிடிக்கவே மாட்டேங்குது. என் வாய்க்கு ருசியா அவளால சமைச்சு போடவே முடியல. அதனாலதான் காஞ்சனா செய்யற சமையல் பிடிக்காம நான் ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வந்து சாப்பிடுறேன். ஆமா, இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நான் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன்ல. ஆ, எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்? நான் ஏதாவது பேசினா நான் பேசுறதே தப்புன்னு சொல்லுவீங்க. அப்புறம் நான் ஏதோ சொல்ல போய் அப்படியே மருமக காதுல ஊதிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என் கதை அவ்வளவுதான். அது இல்ல காந்தம்மா, இப்படி நீ ஹோட்டல்ல இருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டா உன் உடம்புக்கு ஒத்துக்காதுல்ல, அதனாலதான் சொன்னேன். இப்படி காந்தம்மாவும் ரங்கையாவும் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா வெளிய போனவ ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்துக்கு வந்தா. என்னம்மா, சமையல்ல ஏதாவது புதுசா ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்கே என்ன, அவ்வளோ சந்தோஷமா வந்துகிட்டு இருக்க? என்ன அத்தை நீங்க இப்படியே உக்காந்து பேசிக்கிட்டே இருக்க போறீங்களா? நான் உங்களுக்காக புதுசா வெரைட்டியா பாயசம் செஞ்சிருக்கேன், சுட சுட எடுத்துட்டு வரட்டா? ஆ ஆமாமா, எனக்கும் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். போ போ, மருமக பாசமா செஞ்சிருக்கான், போய் வாங்கி குடி. ஆ சாப்பிடுறேங்க, அங்க போய் சாப்பிட்டு பார்த்தாதானே அது பாயசமா பானக்கமான்னு தெரியும். ஐயோ கடவுளே, நீதான்ப்பா இன்னைக்கு என்ன காப்பாத்தணும். கோவிந்தா கோவிந்தா. இப்படி காந்தம்மா காஞ்சனா கூட சமையலறைக்குள்ள போனாங்க. மருமக பாயசத்தை கொடுத்தா. அந்த பாயசத்தை பார்த்து குடிக்கிறதா வேண்டாவான்னு பயந்துகிட்டாங்க. ஏமா, என்னம்மா இந்த பாயசம் இவ்ளோ கருப்பா இருக்கு? அத்தை, உங்களுக்காக பாலும் தேனும் ஊத்தி பாயசம் செஞ்சேன். அதுல முந்திரி பாதாம் எல்லாமே போட்டிருக்கேன். அது செய்யும்போது கொஞ்சம் கருப்பாயிடுச்சு, அவ்வளவுதான் அத்தை. ஏங்க ஏங்க சீக்கிரமா இங்க வாங்க. என்ன என்ன ஆச்சுன்னு அப்படி கத்திக்கிட்டு இருக்க? நீ கத்துறத பார்த்து என்னவோ ஏதோன்னு பயந்து போய் ஓடி வந்தேன். என்ன ஆச்சு? இந்தாங்க, உங்க மருமக பாசமா செஞ்சிருக்கிற பாயசம் ஒரு தடவை குடிச்சு பாருங்க. இல்ல இல்ல, எனக்கு இப்ப வேண்டாம், நீ குடிச்சிட்டு அப்புறமா குடு.
அதெல்லாம் முடியாதுங்க, முதல்ல நீங்க குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாமா போனா போட்டோம், நீங்களே குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அத்தைக்கு சொல்லுங்க. இப்படி எதுவுமே செய்ய முடியாம காஞ்சனா கொடுத்த பாயசத்தை ரங்கையா குடிச்சாரு. பாயசம் குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே வயித்துக்குள்ள கடமுட கடமுடான்னு ஏதோ சத்தம். ஐயோ கடவுளே, இன்னைக்கு என்னோட கதை அவ்வளோதான். என்னங்க வாயில இருந்து வர வேண்டிய சத்தம் வயித்துக்குள்ள இருந்து வருது? நீ இருடி அம்மா, இன்னைக்கு என்னோட கதை முடிஞ்சது அப்படின்னு அவசர அவசரமா பாத்ரூமுக்கு போனான். இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாத்ரூம் போய் ரொம்ப சோர்வா வெளியே வந்தான். வந்தவன் தன்னோட பொண்டாட்டியோட மூஞ்ச பார்த்தான். மறுபடியும் பாத்ரூமுக்கு போக ஆரம்பிச்சான். இப்படி பாத்ரூமுக்கு போறதும் வர்றதுமாவே இருந்தான். காந்தம்மா தன்னோட மருமக மூஞ்ச பார்த்து, காஞ்சனா நீ செஞ்ச பாயசம் ரொம்ப நல்லா இருக்கு போல. உன் மாமனாரோட நிலைமைய பாத்தியா? அத்தை, நீங்க பாயசத்தை குடிச்சு டேஸ்ட் பார்க்கல. வேண்டாமா வேண்டாம், உன் மாமனார் மாதிரி எனக்கு அவ்வளோ பொறுமை இல்லம்மா. ஆ சரிங்க அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் செய்யட்டும்? வேண்டாமா வேண்டாம், எனக்கு தேவையானத நான் ஹோட்டல்ல இருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி காந்தம்மா ஹோட்டல்ல இருந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து பக்கத்து வீட்டு சமையலறையில இருந்து கமகமன்னு வாசனை வந்தது. அந்த வாசனைய கவனிச்ச காந்தம்மா அந்த வாசனைக்கே அவங்களையே அவங்க மறந்து போயிட்டாங்க. ஏங்க, நான் பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். காஞ்சனா கேட்டா ஏதோ வேலையா வெளியே போயிருக்கேன்னு சொல்லிருங்க. ஆ சரி சரிடி, சீக்கிரமா போயிட்டு வா. வரும்போது எனக்கும் ஏதாவது கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஆ சரி சரி, கொண்டு வரேன் அப்படின்னு காந்தம்மா பக்கத்து வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்போது கமகமன்னு வாசனை வர சமையலெல்லாம் ரெடி ஆயிருந்துச்சு. அங்க ரம்யா தன்னோட அத்தை வசந்தாக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அத்தை இன்னும் கொஞ்சம் போட்டுக்குங்க அத்தை, இது ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. ஐயோ போதம்மா, இன்னும் நிறைய என்னால சாப்பிட முடியாது. ஐயோ அத்தை சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்காக தான் செஞ்சிருக்கேன், சாப்பிடாம இருந்தா எப்படி சொல்லுங்க. பக்கத்து வீட்டு மாமியார் மருமகளை பார்த்து காந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அவங்க கிட்ட போகும்போதே ரம்யா ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருந்தா. நல்ல நேரத்துக்கு வந்திருக்கீங்க காந்தம்மா, என்னோட மருமக விதவிதமா சமைச்சிருக்கா, வந்து உக்காந்து சாப்பிட்டு பாருங்க. ஐயோ நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு வேண்டாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வாங்க முதல்ல வந்து சாப்பிட்டு பாருங்க. அம்மா வாங்க, நான் என்னோட கிராமத்துல செஞ்ச மாதிரி செஞ்சிருக்கேன், உங்களுக்கு பிடிக்குமா? பரவாயில்லம்மா, ஏம்மா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? நீங்க பெரிய பணக்காரங்க, ரொம்ப விலை உயர்ந்த பொருளுங்களை தான் சாப்பிடுவீங்கன்னு எங்க அத்தை சொன்னாங்க. ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, என்னத்தான் சாப்பிட்டாலும் எல்லாம் போறது வயித்துக்கு தானே. ரொம்ப நல்லா சொன்னீங்க காந்தம்மா. என் மருமக ரொம்ப விதவிதமா சமைக்குவா. அது மட்டுமா, அவளுக்கு கிராமத்துல சமைக்கிற சமையல் மாதிரியே சமைக்கிறதுன்னா ரொம்பவே பிடிக்கும். அவ கிராமத்துல செய்யற மாதிரி விதவிதமா சமைக்குவா. வாங்க நீங்களும் உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. அப்படியா, அப்போ சாப்பிட்டு பாத்திர வேண்டியதுதான்.
வாங்கம்மா உக்காருங்க, இந்தாங்க அப்படின்னு பரிமாறினா. சண்டைக்கு போன மிலிட்டரி மேன் மாதிரி உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. போதும் போதும்னு சொல்லாம வேணும் வேணும்னு யாரைய பத்தியும் கவலைப்படாம வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவளை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ரம்யா அவளோட மாமியார் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. என்ன காந்தம்மா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னீங்க, மறுபடியும் இவ்ளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன உங்க வீட்டுக்கு வந்து இப்படி சாப்பிடுறேன்னு இப்படி பேசுறீங்களா? அதுக்குதான் வேண்டான்னு சொன்னேன். சரி வேண்டாம் விடுங்க, நான் எந்திரிச்சு வீட்டுக்கு போறேன். ஐயோ அப்படியெல்லாம் பேசாதீங்க, எங்க அத்தை ஏதோ தமாசா சொன்னாங்க அவ்வளவுதான். இப்படி ரம்யா காந்தம்மாவுக்கு பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா நல்லா சாப்பிட்டாங்க. இப்படி வயிறு நிறைய சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. காந்தம்மா மூஞ்சி பார்த்து காந்தம்மா ஏதோ சாதனை செஞ்சுட்டு வந்திருக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து கவனிச்சாங்க. என்னடி வயிறு முழுக்க சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்திருக்க, என்னை பத்தி மறந்துட்டியா நீ? ஐயோ என்ன மன்னிச்சிடுங்க, இன்னொரு தடவை போகும்போது உங்களுக்கும் சேர்த்து கொண்டு வரேன். ஆமா, இத்தனைக்கும் நீ என்ன சாப்பிட்டு வந்த? ஏங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு எவ்வளோ நல்லா சமைக்கிறா தெரியுமா? அவ சமையல சாப்பிட்டா போதும் போதும்னு இல்லாம வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுற மாதிரி இருக்குங்க. அப்போ இனிமே ஹோட்டல்ல இருந்து தான் கொண்டு வந்து சாப்பிடுவியா? ஹோட்டலுக்கு போகவே மாட்டேன். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா கையில பிரியாணி கொண்டு வந்தா. அந்த பிரியாணி பாக்குறதுக்கு ரொம்ப கருப்பா இருந்தது. அத பார்த்த காந்தம்மா, என்னம்மா இன்னைக்கு ரொம்ப வெரைட்டியா அடுப்பு மசியில பிரியாணி செஞ்ச மாதிரி இருக்கு? ஐயோ போங்கத்த, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் வெறும் தமாஷு தான். இந்தாங்க உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன், சாப்பிடுங்க பிரியாணிய. இங்க பாருமா, நான் இன்னையில இருந்து ஒரு வேளை தான் சாப்பிடலான்னு இருக்கேன். வேணும்னா உங்க மாமாக்கு கொடுத்து பாரு. ஐயோ என்னடி மறுபடியும் என்ன மாட்டி விடுற? இங்க பாருமா காஞ்சனா, நான் இப்பதான் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கேன். அதனால இந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம். நீ வெரைட்டியா சமைக்கும் போதெல்லாம் நானும் இந்த விரதத்தை ஆரம்பிக்கலான்னு யோசிச்சு செஞ்சிருக்கேன். என்ன மாமா இந்த மாதிரி நீங்களும் சொல்றீங்க? சரி, உங்களுக்கு எப்ப வேணும்னு சொல்லுங்க, புது வெரைட்டியா சமையல் செஞ்சு கொடுக்கறேன். எனக்கு தெரிஞ்சு நான் சாவுற முன்னாடி நாள் வரைக்கும் இந்த விரதத்தை செய்வேன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு எப்பவுமே வெரைட்டியா சமைச்சு போடாத. போமா, போய் உன்னோட வேலை ஏதாவது இருந்தா பாரு போ. இப்படி ரங்கையா காந்தம்மா ரெண்டு பேரும் மருமக செய்யற சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கல. அதுக்கப்புறம் காந்தம்மா பக்கத்து வீட்டு ரம்யா கூட நட்ப ஏற்படுத்திக்கிட்டாங்க. என்னம்மா ரம்யா, இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சிருக்க? நான் இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலான்னு இருக்கேன், பருப்பு சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். பாபா, அந்த பருப்பு சாம்பாருக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டு கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா என்ன ருசியா இருக்கும். சரிம்மா, சீக்கிரமா செய், நானும் சாப்பிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன், நல்லா சாப்பிட்டு போறேன். என்ன காந்தம்மா, இப்ப எல்லாம் உங்க வீட்ல உங்க மருமக கூட இருக்கிறதோட என் மருமக கூடயே உங்க டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்றீங்க. என்ன என்னை பத்தி என் மருமக கிட்ட ஏதாவது தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறீங்களா? ஐயோ, நான் எதுக்காக அப்படி பண்ண போறேன்? உங்க மருமக தங்கம். நீங்க கிராமத்துல இருந்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்க. கிராமத்து சமையலு, கிராமத்துல எப்படி இருக்கணும், இதெல்லாம் தான் உங்க மருமக செஞ்சுக்கிட்டு இருக்கா. எவ்வளோ நல்லா சமைக்கிற உங்க மருமக, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி காந்தம்மா சாந்தம்மா கிட்ட ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சமையல் ஆனதுக்கு அப்புறம் மூணு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அந்த இடத்துக்கு காஞ்சனா வந்தா. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற தன்னோட மாமியார பார்த்து, என்னத்த வீட்டுல என்கிட்ட சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு இப்படி பக்கத்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கு, உங்களுக்கு என்ன தேவையோ அத ஹோட்டல்ல இருந்தாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கலாம்ல. ஏமா, நம்ம கிட்ட எவ்வளோ பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி தங்கமான ஒரு சமையல சாப்பிட்டதே இல்ல. இங்க பாரு, இந்த ரம்யா ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நல்லா சமைச்சுக்கிட்டு இருக்கான்னு. சொல்லணும்னா எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வருது. அவ்வளோ நல்லா சமைக்கிறா இந்த ரம்யா பொண்ணு. அப்போ நான் செய்யற சமையல் உங்களுக்கு பிடிக்கலையா அத்தை? இங்க பாருமா, உன் மனசு கஷ்டப்படலன்னா நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நீ சமைக்கிற சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு உங்க மாமாவை மூணு நாலு தடவை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் வந்திருக்கேன். எப்படியும் இங்க வந்துட்டேன். ஒரு தடவை இந்த ரம்யா செஞ்ச சமையலை சாப்பிடு, எவ்வளவு ருசியா இருக்குன்னு உனக்கே தெரியும், நீயும் கத்துக்குவ. காந்தம் அப்படி சொன்ன உடனே காஞ்சனாவுக்கு கோவம் வந்து, என்னதான் இருக்கு இந்த சாப்பாட்டுல அப்படின்னு ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தா. அவ்வளோதான், அந்த சாப்பாடுக்கு மை மருந்து அந்த சாப்பாட்டை கபகபான்னு சாப்பிட்டா. அப்போ காஞ்சனாவோட மனசும் மாறி போச்சு. ஆமாங்கத்த, நீங்க சொன்ன மாதிரியே சமையல் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கப்புறம் நானும் இங்க வந்து ரம்யா கிட்ட சமையல் எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிறேன். அப்பா, எனக்கு இது போதுமா. இப்படி அன்னையில இருந்து காஞ்சனா ரம்யா கிட்ட வந்து சமையல் எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்டு தன்னோட மாமியார் மாமனாருக்கு செஞ்சு போட்டா. ஊருக்கு வெளிய சாவித்ரி அனாதை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மூணு பசங்க, மூணு மருமகங்க எல்லாருமே இருந்து அனாதையா இருந்தாங்க. ஒரு நாள் ஜோரா மழை வந்துகிட்டு இருக்கும்போது அந்த வழியா வெளியூர்காரன் ஒருத்தன் வந்தான். அவன் ரொம்ப பசியில இருந்ததுனால ஒரு பக்கத்துல உக்காந்து தான் கொண்டு வந்த சாப்பாட சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சான். அப்பதான் அவன் அங்க சாவித்திரி வீட்டை பார்த்தான். இந்த மழையில எங்கேயுமே போகாம இதே வீட்டாண்ட இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. இந்த மழையில எங்கேயுமே போக முடியாது. மழை குறையிற வரைக்கும் இங்கேயே எங்கேயாவது இருக்கணும். அப்படியே நான் கொண்டு வந்த சாப்பாடை இங்கேயே உக்காந்து சாப்பிடணும் அப்படின்னு அந்த வீட்டு பக்கத்துல யோசிச்சுக்கிட்டே வந்தான். அப்போ சாவித்திரி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தா. யாருப்பா நீ? உன்னை பார்த்தா இந்த ஊருக்கார மாதிரி தெரியல, ரொம்ப தூரத்துல இருந்து வந்த மாதிரி இருக்கு. யாருப்பா நீ?
அம்மா, நான் வெளியூர்ல இருந்து வரேன். நான் காஷி யாத்திரைக்கு போறேன். அந்த பரமேஸ்வரனை தரிசிக்கணும் அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். மழை வந்துகிட்டு இருக்கிறதுனால இங்கேயே நின்னுட்டேன். சரிப்பா, பரவாயில்ல. மழை குறையிற வரைக்கும் இங்கே தங்கிக்க. ரொம்ப நன்றிங்கம்மா. எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி குடுக்கறீங்களா? இப்படின்னு அவன் கேட்ட உடனே சாவித்ரம்மா அவனுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவனும் அவன் கொண்டு வந்த சாப்பாட்டை உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் கொண்டு வந்த சாப்பாடு கெட்டு போயிருந்துச்சு. அத கவனிச்ச சாவித்ரி, ஏன்பா சாப்பாடு கெட்டு போன மாதிரி இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு குடுக்கறேன் சாப்பிடு. அம்மா, நீங்க சமைச்ச சாப்பாட எனக்கு கொடுத்தா அதுக்கப்புறம் நீங்க என்னம்மா பண்ணுவீங்க? பரவாயில்லப்பா, நான் வேணா மறுபடியும் சமைச்சு சாப்பிடுறேன், நீ சாப்பிடு. இப்படி சாவித்ரம்மா அவனுக்கு அவங்க சமைச்ச சாப்பாட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவனும் சாப்பாட சாப்பிட்டுட்டு சாவித்ரம்மாவை பார்த்து இப்படி சொன்னான். அம்மா, இந்த ஒரு வேளை நான் சமைக்கிறேன், உங்களுக்கு நானே என் கையால சமைச்சு போட்டுட்டு கிளம்புறேன். ஐயோ வேண்டாம்ப்பா வேண்டாம், நானே சமைச்சுக்கிறேன், நீ கிளம்பு. ஐயோ அம்மா, இல்லங்கம்மா, எனக்கு ரொம்ப நல்லா சமைக்க தெரியும். நான் ஒரு சமையல்காரன். சின்ன வயசுல இருந்தே சமைக்கிறது அப்படின்னா எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி சொல்லி அவன் சாவித்ரி அம்மா கிட்ட கேட்டு வீட்டுக்குள்ள வந்தான். வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது பொருளுங்கெல்லாம் காலியா இருந்துச்சு, டப்பாங்கெல்லாம் காலியா இருந்துச்சு. அத பார்த்து அவன் ரொம்பவே கவலைப்பட்டான். சமைக்கிறதுக்கு மல்லிகை பொருள் அரிசின்னு எதுவுமே இருக்கல. ஏமா, நீங்க சமைச்ச கொஞ்சோண்டையும் எனக்கே கொடுத்துட்டீங்களா? நீங்க எவ்வளோ நல்லவங்கம்மா. உங்கள மாதிரி ஒரு அம்மா ஏமா தனியா இருக்கீங்க? உங்களுக்குன்னு யாரும் இல்லையா? இருக்காங்கப்பா இருக்காங்க. எனக்கும் மூணு ஆம்பளை பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனாலதான் அவங்க யாருமே என்ன கவனிக்காம தனித்தனியா இருக்காங்க. என்னங்கம்மா நீங்க மூணு பசங்க இருந்தும் நீங்க இப்படி அனாதையா இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஏன்னா உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. என்னப்பா பண்றது, அவங்க உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்கவுங்க வாழ்க்கைய பார்த்துக்கிட்டு என் புருஷனும் என்னை விட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் என்னை விட்டு தனியா போயிட்டாங்க. சாவித்திரம்மா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவனும் கண்ணீர் விட்டான். அதுக்கப்புறம் அவங்க பசங்க எங்க இருக்காங்க அப்படின்னு அவங்களோட அட்ரஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். இப்படி மழை குறைஞ்சதுனால அவனும் அங்கிருந்து கிளம்பிட்டான். சாவித்திரம்மா கிட்ட சொல்லிட்டு புறப்பட்டுட்டான். இப்படி அவன் ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் சாவித்திரம்மாவோட பெரிய மகனையும் மருமகளையும் பார்த்தான். அவங்கள பார்த்த உடனே அவன், ஏன்பா ரங்கா, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க, நீங்க கோடீஸ்வரனாக போறீங்க. என்னது, நாங்க கோடீஸ்வராக போறோமா? ஆமா, இத்தனைக்கும் என் புருஷன் பேரு எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆ, இவங்க அம்மா பேரு சாவித்ரி தானே? அவங்க அம்மா வீட்டுக்கு பின்னாடி நிறைய கல்லுங்க இருக்கு. விலை உயர்ந்த கிரானைட் கல்லு. அதை வித்தா நிறைய பணம் கிடைக்குமா? இந்த விஷயம் இடி ஊரு ஜனங்களுக்கே தெரியும். ஆனா அவங்க மட்டும் அவங்க சொத்தை அவங்க மூணு பசங்கள ஒருத்தர் பேர்ல தான் எழுதுறதுன்னு சொன்னாங்க. அது இந்த ஊரு ஜனங்களுக்கே தெரியும். ஆ, எங்க அத்தை எங்க பேர்ல தான் எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க என்னங்க இவ்ளோ நேரம் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? வாங்க நம்ம கிளம்பலாம். என்னடி அம்மா கிட்ட போலான்னு சொன்னா வேண்டான்னு சொல்லுவ, ஆனா இப்ப என்னவோ போலாம் போலான்னு சொல்ற. என்னடி சொல்ற நீ? ஐயோ, அத பத்தியெல்லாம் அப்புறமா பேசலாம், முதல்ல வாங்க கிளம்பலாம் அப்படின்னு காஞ்சனா தன்னோட புருஷனான ரங்காவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து மாமியார் வீட்டுக்கு போனா. இப்படி அந்த யாத்திரைக்க மறுபடியும் அந்த ஊரை விட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனப்போ அவங்க ரெண்டாவது பையனான வர்மா மருமக அஞ்சலிய பார்த்தான். அவங்கள பார்த்து அதே விஷயத்தையே சொன்னான். அவங்களும் பணத்து மேல ஆசைப்பட்டு, எங்க வாங்க போலாம், நம்மளுக்கு தான் அந்த சொத்து கிடைக்கணும், உங்க அண்ணன் அண்ணிக்கு எந்த காரணத்தை கொண்டு அந்த சொத்து கிடைக்க கூடாது, வாங்க கிளம்பலாம். ஆ சரி சரி வா, நம்ம சீக்கிரமா கிளம்பலாம், யாரு என்ன சொன்னாலும் அந்த சொத்து நம்மளுக்கு தான். இப்படி அந்த விஷயத்த ரெண்டாவது பையன்கிட்டயும் சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி போகும்போது சாவித்திரியோட மூணாவது பையனான ராஜு மருமகளான வனஜாவை பார்த்தான். எல்லாருகிட்டயும் சொன்ன மாதிரி அவங்க கிட்டயும் விஷயத்த கூட சொன்னான். அவங்களும் சொத்து மேல இருக்கிற ஆசையில அங்கிருந்து அவசரமா கிளம்ப பார்த்தாங்க. ஆமா, இத்தனைக்கும் அவ்வளோ சொத்தை நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆமா, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அது எங்க சொத்து, எங்க சொத்தை நாங்க என்ன வேணா பண்ணிக்குவோம், நீங்க கிளம்புங்க. ஆ சரிங்கம்மா சரி, அந்த கடவுளோட அருளால நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இப்படி அந்த யாத்திரைக்கு அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு யாத்திரைக்கு கிளம்புனா. பசங்க மருமகங்க எல்லாரும் சாவித்ரி அம்மாவை பார்க்க வந்ததுனால சாவித்ரி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து சாவித்ரி அம்மா கிட்ட ரொம்ப பாசமா நடந்துகிட்டாங்க. அதுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருங்கம்மா, நீங்க எல்லாரும் என்ன பார்க்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆனந்தமா இருக்கு எனக்கு. வராதவங்க எல்லாம் என்ன பாக்குறதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஆனா உங்களுக்கு சாப்பிட கொடுக்க வீட்டுல எதுவுமே இல்ல, எந்த பொருளுமே இல்ல. இப்ப மழை வேற வந்துகிட்டு இருக்கு. ஐயோ அத்தை, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? உங்களுக்காக எல்லாமே நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். கேஸ்ல உங்களுக்கு சுட சுட சமைச்சு கொடுக்கறோம், கவலைப்படாதீங்க. ஆ, அதுல சமைச்சா கொஞ்ச நேரமாகும். அத்தை, நான் உங்களுக்காக கரண்ட் ஸ்டவ் கொண்டு வந்திருக்கேன். அதுல சமைச்சா சீக்கிரமா ஆயிடும். இருங்க, சுட சுட சமைச்சு கொடுக்கறேன். ஆ, நீங்கெல்லாம் சும்மா இருங்க. அதுல எல்லாம் செஞ்சு கொடுத்தா அத்தைக்கு பிடிக்குமா? பிடிக்காது. நான் அத்தைக்கு அடுப்புல சமைச்சு கொடுக்கறேன். அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நான் கஷ்டப்பட்டு அடுப்புல செஞ்சு கொடுக்கறேன், சாப்பிடுங்க. இப்படி மூணு மருமகங்களும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தனித்தனியா சமைக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே சமைச்சாங்க.
நீங்க யாரு என்ன செஞ்சாலும் இந்த சொத்து எனக்கு தான், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஆ, அது எப்படி? எங்களுக்கும் அந்த சொத்து முக்கியம், நாங்களும் பாக்குவோம். நீங்க என்ன பண்றீங்கன்னு நாங்களும் பாக்குறோம். அந்த சொத்து எங்களுக்கு தான். நீங்க எல்லாரும் எவ்வளவுதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் இந்த சொத்து எனக்கு தான். என்னை தவிர இந்த சொத்து யாருக்கும் போகாது. இப்படி மூணு மருமகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனியா மழை வந்துகிட்டு இருக்கும்போது மூணு பேரும் தனித்தனியா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிறத சாவித்திரமா கவனிச்சாங்க. அட, இது என்ன, எனக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு போட்டா போட்டி போட்டுக்கிட்டு சமைக்கிறாங்க. ஐயோ, இவங்க மூணு பேரும் இப்படி போட்டா போட்டி போட்டு சமைக்கிறது பார்த்தா என்னவோ எனக்கு இவங்க மேல ரொம்ப சந்தேகமா இருக்கே. இவங்க எல்லாரும் எதுக்காக என் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை நான் கேக்கட்டா? ஐயோ, கேட்டா என்னை பத்தி என்ன நினைச்சுக்குவாங்களோ என்னவோ. இப்படி சாவித்ரி தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி மூணு பேரும் விதவிதமா சமைச்சு அவங்க மாமியாருக்கு பரிமாற ஆரம்பிச்சாங்க. அத்தை, உங்களுக்காக தான் சமைச்சிருக்கேன், நல்ல ருசியா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க அத்தை. அத்தை, இங்க பாருங்க, அது கேஸ்ல சமைச்சது உடம்புக்கு நல்லதில்ல. நான் அடுப்புல சமைச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. அட, நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க, நான் சமைச்சதுதான் அத்தை சாப்பிடுவாங்க, அத்தைக்காக நான் அடுப்புல சமைச்சிருக்கேன். இப்படி வனஜா சொன்னப்போ சாவித்ரி ஒரு தீர்மானத்துக்கு வந்தாங்க. எல்லாரும் சமைச்ச சாப்பாட உக்காந்து சாப்பிட்டாங்க. இப்படி வயிறு நிறைஞ்சிச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வயிறு நிறைய சாப்பிட்டதுனால சாவித்திரம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கண்ணீர் விட்டுக்கிட்டு தன்னோட மருமகங்களை பார்த்து இப்படி சொன்னாங்க. இப்படி மூணு மருமகங்களும் மழைய கூட கணக்கு போடாம மூணு பேரும் விதவிதமா சமைச்சு மாமியாருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சாவித்திரம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரொம்ப நாள் போயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதே ரோட்ல அதே யாத்திரைக்கு திரும்பி வந்துகிட்டு இருந்தான். சாவித்ரி முன்னாடி வரும்போது அவங்க வீட்டுல இருக்கிறவங்கள எல்லாரையுமே பார்த்தான். அட, நீங்க எல்லாரும் ஒன்னா நின்னுகிட்டு இருக்கீங்க, உங்க மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்களா? ஆ, என் மாமியார ரொம்ப நல்லா பாத்துக்கிறோம். எங்க மாமியாரு எல்லா சொத்தையும் எனக்கு தான் எழுதி வைக்க போறாங்க. இந்த கோடிக்கணக்கு சொத்து எனக்கு தான். அவங்க சொல்றதெல்லாம் சும்மா, சொத்து எனக்கு தான். இவங்க ரெண்டு பேருக்கும் பைத்தியம் பிடிச்சிருக்கு, முழு சொத்தும் எனக்கு தான். ஆமா, உங்க அத்தைக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி இருந்தா எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அட, நீங்க தானே சொன்னீங்க உங்க அத்தைக்கு நிறைய சொத்து இருக்கு, வீட்டுக்கு பின்னாடி புதையல் கூட இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு எங்க வீட்டுக்கிட்ட வந்து சொன்னவர் நீங்க தானே? என்னையா எங்க சொத்தெல்லாம் எங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு போலான்னு வந்தியா? மருமகங்க அப்படி கேட்ட உடனே யாத்ரிகன் சிரிச்சாரு. நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னாரு. இங்க எந்த விதமான சொத்தும் இல்ல.
என்னையா நீ சொல்றது? ஆமா, நீங்க எல்லாருமே இங்க வரணும்னு நான் போய் தான் சொன்னேன். உங்க புருஷனுங்க எப்படி வந்தாங்க? உங்க மாமியார் ஒன்பது மாசம் சுமந்து பெத்ததுனால தானே உங்களுக்கு உங்க புருஷங்க கிடைச்சாங்க. நீங்களும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கும் குழந்தை பொறக்கும். அந்த குழந்தை உங்களை விட்டு தூரம் போனா எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு அப்பதான் புரியும். உங்க மாமியாரோட மூஞ்சி பாருங்க, பாவம். நான் இந்த வழியில போகும்போது பார்த்தேன், அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லாம எவ்வளவு வாடி போயிருந்துச்சு தெரியுமா? அவங்கள அனாதையா விட்டுட்டு போவாதீங்க. இப்பவாவது நீங்க செஞ்சது தப்புன்னு ஒத்துக்குங்க. அவங்க உங்களுக்கு மாமியார் இல்ல, இன்னொரு அம்மா அப்படிங்கறத நீங்க எல்லாருமே மறந்துடாதீங்க. அப்படி அவன் சொன்ன உடனே மூணு பசங்களும் கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னாங்க. இப்படி மூணு மருமகங்களுக்கு புத்தி வந்துச்சு. அவங்க செஞ்ச தப்ப அவங்க உணர்ந்து அவங்களே கண்ணீர் விட்டாங்க. அதுக்குள்ள சாவித்திரம்மா, இங்க பாருங்கம்மா, நீங்க இவ்வளவு நாள் என் கூட இருந்தீங்க, எனக்கு அதுவே போதும். இப்ப நீங்க கிளம்பி போங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போய் வாழுங்க. ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சு இங்க வந்து என் பசங்களை காட்டுங்க. காசுக்காக இல்லம்மா. ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா எனக்கு கொல்லி வைக்கணும்ல, அதுக்கு தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி சாவித்திரி சொன்ன உடனே பசங்களும் மருமகங்களும் கண்ணீர் விட்டாங்க. அவங்க செஞ்ச தப்பு என்னன்னு உணர்ந்து அவங்க எல்லாருமே அன்னையிலிருந்து ஒன்னா வாழ ஆரம்பிச்சாங்க. சாவித்திரம்மாவுக்கு எந்த கஷ்டமும் வராம நல்லா பாத்துக்கிட்டாங்க.